தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வாழ்த்துரை வழங்குவதற்காக துறையூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொருளாளரும் சோபனபுரம் வடக்கு பள்ளிவாசலுடைய இமாமாகிய கண்ணியத்துக்குரிய மௌலானா மௌலவி ஜாஃபருத்தீன் மன்பஈ ஹசரத் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
الحمد لله الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واستعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين صدق الله العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அளப்பெரும் கிருபையினால் புனிதமான இந்த மதினா பள்ளிவாசலிலே மிக அழகானதொரு விழா அல்லாஹ் அருளால் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலே கோடைகால பயிற்சி துவக்க விழா என்பதாகவும் மக்தபு விழிப்புணர்வு விழா என்பதாகவும் புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ளக்கூடிய உம்ரா பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு வழிகாட்டுதல் நிகழ்ச்சியாகவும் இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த விழாவை பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நம்முடைய வருகை அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. இந்த விழாவினுடைய நோக்கத்தை அல்லாஹு தாலா ஒப்புக்கொள்வானாக. இந்த விழாவின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹு தாலா தந்தல் புரிவானாக. நமது பிள்ளைகளுக்கு மத்தியிலே தீனுடைய கல்வியை வளரச் செய்வானாக. தீனுடைய பற்றுள்ள குழந்தைகளாக நம்முடைய குழந்தைகளை அல்லாஹு தாலா ஆக்கி அருளி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியாளர் கூட்டத்திலே சேர்த்து அருளி மறுமைக்காக வேண்டிய சேகாரமாக நம்முடைய குழந்தைகளை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அல்லாஹின் அருளால் நம்முடைய குழந்தைகள் விஷயத்தில் நம்ம கவனம் எடுக்க வேண்டிய ஒரு தருணம். உலகமெல்லாம் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியிலே சிக்கி கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே கல்வி கல்வி என்பதாக கல்வி புரட்சி, கல்வி விழிப்புணர்வு, கல்வி தேடல் என்பதாக சொல்லி மனிதர்கள் எல்லாம் உலக கல்வியிலே மூழ்கி மார்க்க கல்வியை இழந்து வரக்கூடிய ஒரு தருணத்திலே அவர்களுக்கும் மார்க்க கல்வியை கொடுத்தாக வேண்டும்.
என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்திலே இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி உலகத்தில் நடைபெற்று கொண்டிருப்பதை தாங்கள் எல்லாம் அறிவீர்கள். இந்த உலக கல்வியிலே மார்க்க கல்வியை மக்களிடமிருந்து எடுக்க வேண்டும், இஸ்லாமியர்களை இஸ்லாத்திலிருந்து அவர்களை துடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களை இஸ்லாமிய வழிமுறை நெறிமுறையிலிருந்து கொள்கையிலிருந்து அவர்களை மாறுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் அவர்களை அவர்களிடமிருந்து குர்ஆனுடைய கல்வியை எடுத்தால் மட்டுமே அது சாத்தியமாகும் என்பதாக சொல்லி மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சிக்கு மத்தியில் தான் இந்த கல்வி திட்டம் மாற்றப்பட்டிருக்கிறது. மெக்காலவனுடைய கல்வி சிஸ்டம் என்பதாக சொல்வார்கள். இந்த கல்வி சிஸ்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நெறிமுறைகளையும் கொள்கை கோட்பாடுகளையும் அவர்களுடைய கல்வி திறன்களையும் குர்ஆனை அவர்களிருந்து பறிப்பதற்காக வேண்டி மிகப்பெரிய முயற்சி தான் இந்த கல்வி திட்டம். இந்த சூழ்ச்சியை தெரியாமலே இஸ்லாமியர்களும் அதிலே விழுந்து விட்டார்கள். தங்களுடைய குழந்தைகள் நுனி நாக்கிலே இங்கிலீஷ் ஆங்கிலம் பேச வேண்டும், நுனி நாக்கிலே அவர்கள் கணிதம் பே கணிதத்தை வர்ணிக்க வேண்டும் என்பதாக சொல்லி அபாகஸ் கணக்கு, அந்த கணக்கு, இந்த கணக்கு என்பதாக சொல்லி மக்கள் மக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மாயையை உண்டாக்கி இருக்கிறார்கள், ஒரு அலங்காரத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த அலங்காரத்திலே மனிதர்களும் வீழ்ந்து விட்டார்கள் என்றே சொல்ல வேண்டும். அதனுடைய விளைவு இன்று மனிதர்களுக்கு மத்தியிலே குர்ஆனுடைய கல்வி இல்லை, குர்ஆனுடைய சட்டத்திட்டங்கள் இல்லை, குர்ஆனுடைய கோட்பாடுகள் இல்லை, இஸ்லாமிய நெறிமுறைகள் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து இல்லை, அல்லாஹ்வுடைய வழிமுறை இல்லை என்பதாக சொல்லி மனிதர்கள் ஈமானை விட்டு தூரமாகக்கூடிய ஒரு தருணத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் மாற்ற வேண்டும். நம்மளுடைய குழந்தைகளை நமக்கு ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களாக இருக்கிறார்கள். நம்முடைய குழந்தைகள் நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்கள். அந்த அமானிதத்தை எப்படி பேணி பாதுகாக்கிறோம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு பொருளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு தங்கத்தை ஒரு மனிதனிடத்தில் கொடுத்தால் எப்படி அதை பத்திரப்படுத்தி எப்படி அதை பத்திரப்படுத்தி பாதுகாத்து பேங்கில் லாக்கர்ல வைத்து எப்படி பூட்டுவோமோ அதுபோன்று கவனிப்பாக அவ்வப்போது இருக்கிறது என்பதாக சொல்லி தடவி தடவி பார்த்து அந்த தங்கத்தை எப்படி நாம் மெருகேற்றி மெருகேற்றி பாதுகாத்து கொண்டிருப்போமோ அது போன்றுதான் நம்முடைய குழந்தை செல்வங்கள், நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்கள். இந்த அமானித பொருட்களை நாம் எப்படி பேணி பாதுகாக்கிறோம்? அவர்களுக்கு தேவையானதை கொடுக்கின்றோமா? ஆம், கொடுக்கிறோம். என்னுடைய குழந்தைக்கு விதவிதமாக சமையல் சாப்பிடுவான், விதவிதமாக ருசி ருசியாக சாப்பிட என்பதாக சொல்லி சமைத்து தருகிறோம். அவன் ஆடைகளை புதிது புதிதாக அணிவதற்கு, அவன் ஆடை உயர்தர ஆடை அணிவதற்கு நல்ல ஆடை எது என்பதாக சொல்லி அந்த மனிதனுக்கு ஆடை வாங்கி கொடுக்கிறோம். அவனுக்கென்று தனி அறைகளை ரூமுகளை அமைத்து அவனுக்கு கொடுக்கிறோம். இதுவெல்லாம் நாம் செய்யக்கூடிய அந்த குழந்தைக்கு சரிவர செய்யக்கூடிய ஒன்றுதான்.
இதெல்லாம் முக்கியமா? இதை விட எதை கொடுக்க வேண்டும் அந்த குழந்தைக்கு? அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய சொத்துகளிலே கவனிக்க வேண்டிய கடமைகளிலே மிகப்பெரிய ஒரு கடமையாக சொல்லப்படுகிற மார்க்கம் சொல்லுகிறது, அதபு ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டும், குர்ஆனுடைய கல்வியை கொடுக்க வேண்டும், அல்லாஹை பற்றி அந்த மனிதனுக்கு அந்த தன்னுடைய குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், அல்லாஹுடைய ரசூலை பற்றி, அல்லாஹுடைய ரசூலுடைய குடும்பத்தார்களை பற்றி அந்த குழந்தைகளுக்கு போதித்திருக்க வேண்டும். அதுதான் முக்கியமான கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை தவறுகின்ற பொழுது அந்த அமானிதம் பாழ்படுத்தப்படுகிறது. குழந்தைகள் வழிதவறி செல்வதற்கு அதுவே ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. இன்று இஸ்லாமியர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள், தாய் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், தகப்பன் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், ஊரு சுத்துறான் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? இஸ்லாமிய நெறிமுறைகளை சுன்னத்தான நபிமுறையின் நபிமுறையை நீ தன்னுடைய குழந்தைக்கு கற்றுக் கொடுத்திருந்தால் இந்த அவல நிலை ஏற்பட்டிருக்காது. இந்த அவல நிலைக்கு காரணமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை, இஸ்லாமிய வழிமுறைகளையும் இஸ்லாமிய நடைமுறைகளையும் அல்லாஹு தஆலாவுடைய கட்டளை நிறைவேற்றக்குண்டான அந்த வழிமுறைகளையும் சொல்லித்தராமல் போனதற்கு காரணம் நம்முடைய குழந்தைகள் நம்முடைய பேச்சை கேட்கறதில்லை, வழிதவறி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு குழந்தைகளிடத்திலே அக்கறை கொள்வார்கள், அந்த குழந்தைகளுக்கு போதிக்க வேண்டிய கல்வியிலே எந்த எந்த அளவு அக்கறை கொள்வார்கள் சொன்னா, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், நான் சின்ன பிள்ளையாக இருக்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகிலே உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருப்பேன். சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது நான் சின்ன சிறு பிள்ளையாக இருக்கின்ற பொழுது அங்குமிங்குமாக சாப்பிட்டுக் கொண்டிருப்பேன். அங்குமிங்குமாக இருக்கக்கூடியதை சாப்பிட்டுக் கொண்டிருப்பேன். அவன் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய கையை பிடித்து சொன்னார்கள், நீ அங்குமிங்குமாக சாப்பிடக்கூடாது, நீ சாப்பிடுகின்ற பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய முன்னால் இருக்கக்கூடிய இடத்தை சாப்பிட வேண்டும். அதே போன்று சொன்னார்கள், பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட வேண்டும், வலது கையால் சாப்பிட என்பதாக சொன்னார்கள். ஒரு குழந்தை தானே, ஒரு குழந்தை தானே, அவன் எப்படி சாப்பிட்டால் என்ன, ஒரு குழந்தை தானே, அவன் எப்படி சாப்பிட்டால் என்ன என்பதாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுவிடவில்லை. ஒரு குழந்தைக்கு அந்த தருணத்திலே ஊட்டப்பட வேண்டிய கல்வியை நீ இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் சாப்பிட வேண்டும், இப்படித்தான் உடை உடுத்த வேண்டும், இப்படித்தான் உடைய வாழ்க்கை நெறிமுறை இருக்க வேண்டும், பெரியவரிடத்தில் இப்படி நடந்து கொள்ள வேண்டும், சமுதாயத்தில் இப்படி நடந்து கொள்ள வேண்டும், உலமாக்களிடத்தில் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லி பேணி பாதுகாக்க வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகளை சரியான முறையில் அந்த குழந்தைகளுக்கு போதிக்கின்ற பொழுதுதான் அந்த குழந்தை இஸ்லாமிய நெறிமுறை நெறிமுறைப்படி வளரும். நாளைக்கு அந்த குழந்தை நம்மை பாதுகாக்கக்கூடிய, நமக்கான துஆ செய்யக்கூடிய குழந்தைகளாக வளரும். இஸ்லாமிய நெறிமுறை, இஸ்லாமிய கல்வியை தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுக்காதன் விளைவு, தமக்காக வேண்டி தன்னுடைய தகப்பன் இறந்து விட்டாலோ தாய் இறந்து விட்டாலோ துஆ செய்ய முடியாத ஒரு தருணத்திலே குழந்தைகள் இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, அப்படி ஒரு தருணத்தை நாம் மாற்ற விட வேண்டும். நமக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட, நம்மிடத்தில் கொடுக்கப்பட்ட அமானிதங்களை, குழந்தை செல்வங்களை சரியான முறையிலே போதிக்க வேண்டும், சரியான முறையில் நடத்த வேண்டும், அதப ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டும். விசுவாசனம் சொன்ன விசுவாசனம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் நீங்கள் சரியான அனுபவ ஒழுக்கத்தை கொடுங்கள். ஃபஅஹ்ஸன தஅதீபா, அதாவது அழகான ஒழுக்கத்தை கற்றுத்தார்கள் என்பதாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுத்தருவதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குழந்தைகளிடத்திலே பேரப்பிள்ளைகளிடத்தில் எல்லாம் அதிகமாக அன்பு செலுத்துவார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடைய பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க, அப்துல்லா, உபைதுல்லா என்பதாக சொல்லி மூன்று குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த மூன்று குழந்தைகளிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் என்னிடத்தில் ஓடி வாருங்கள், யார் முதல்ல வரீங்களோ அவங்களுக்கு பரிசு தரும் என்பதாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அவங்க போட்டி போட்டுக்கொண்டு ஓடி வருவார்கள். எதற்காக வேண்டி தெரியுமா? என்ன பரிசு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் தருவார்கள் தெரியுமா? அந்த வந்த வந்தவர்களுக்கு முதலாவதாக வந்து பெருமானாரை தொட்டவர்களுக்கு தன்னுடைய நெஞ்சியிலே யார் மிகமாக வந்து பாய்கிறார்களோ அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரக்கூடிய பரிசு தன்னுடைய வாயால் தன்னுடைய உதடுகளால் முத்தம் பதித்த முத்தங்களை, அந்த உதடுகள் பதிந்த அந்த முத்தங்களை பரிசாக தருவார்கள். அதற்காக வேண்டிய அந்த முத்தத்திற்கு ஆசைப்பட்டு அந்த குழந்தைகள் ஓடோடி வருவார்கள், விளையாடுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அவர்களுக்கு சிறிய பரிசுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. அப்படி ஒரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளிடத்திலே அன்பாக பேசி அவர்களிடத்தில் முத்தமிடக்கூடிய செய்தியை ஒரு கிராமவாசி பார்க்கிறார். பார்த்துட்டு கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், எனக்கெல்லாம் பத்து குழந்தை இருக்குது, அந்த குழந்தைகளிடத்துல யார்கிட்டையும் நான் வந்து இப்படி பழகுனதில்லை, முத்தமெல்லாம் கொடுத்ததில்லை என்பதாக சொல்லுகிற பொழுது, யாருடைய உள்ளத்தில் இரக்கம் அல்லாஹு தாலா போடவில்லையோ அவர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பதாக சொல்கிறார்கள். யாரிடத்தில் உள்ளத்தில் அல்லாஹு தாலா இரக்கத்தை எடுத்து விட்டானோ அதற்கு என்ன செய்ய முடியும் என்பதாக சொல்லி ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளிடத்திலே அன்பு பரிமாறினார்கள். ஒரு அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய குழந்தைகளை, உங்களுடைய பேர பிள்ளைகளை ஒரு நாளைக்கு ஐந்து தடவையாவது தொட வேண்டுமாம், தொடு உணர்ச்சி ஏற்படுத்த வேண்டுமாம். தொடு உணர்ச்சியை தன்னுடைய தாயோ தந்தையோ அந்த குழந்தைகளிடத்திலே அரவணைத்து தொட்டு அணைத்து முத்தம் கொடுத்து அவர்களை அரவணைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். குறைந்தது ஐந்து தடவையாவது அந்த குழந்தையை கட்டி அணைத்து தொட வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர்கள் தடம் மாறுவதற்கு, அவர்கள் வேறு வழியிலே வேறு எவரையாவது தேடிச் செல்வதற்கு அது ஒரு காரணமாக அமைந்துவிடும் என்பதாக சொல்கிறார்கள். உங்களுடைய பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய குழந்தைகளிடத்திலே, உங்களுடைய உங்களுடைய சிறார்களிடத்திலே, உங்களுடைய இளைஞர்களிடத்திலே நீங்கள் பண்பாக அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். அவ-, அவர்களுக்கு என்ன நெறிமுறைகளை காட்ட வேண்டுமோ அந்த நெறிமுறைகளை காட்டுகின்ற பொழுது நாளை மறுமையிலே நம்மை கண்காணிக்கக்கூடிய, நம்மை கவனிக்கக்கூடிய, நம்முடைய கடமைகளை செய்யக்கூடிய மனிதனாக, ஒரு குழந்தையாக, தன்னுடைய வாலிபனாக அந்த வளர்வதற்கு அது காரணமாக இருக்கிறது. எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய குழந்தைகளை சீரும் சிறப்புமாக வளர்ப்பதற்கு அல்லாஹ்வுடைய அருளால் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றக்கூடியவர்களாக, அவனுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பேணி நடக்கக்கூடியவர்களாக, இஸ்லாமிய அற-, அற-, அதபு ஒழுக்கத்தை பேணியவர்களாக, இஸ்லாமிய கல்வியை, குர்ஆனுடைய கல்வியை கற்றவர்களாக, அதபு ஒழுக்கம் நிறைந்தவர்களாக நம்முடைய குழந்தைகள் அல்லாஹ் தஆலா ஆக்கியருள்வானாக. இந்த விழாவை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக, வெற்றிகரமானதாக ஆக்கி அருள் புரிவானாக, துஆ செய்வானாக. எனக்கு வாய்ப்பளித்த அனைவர்களுக்கு நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.